சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 51ஆம் சங்கீதம் 18வது வசனம், சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் நம்மளை தான் சீயோனா பார்க்கிறார். அவர் நம்மளுக்கு எப்படி நன்மை செய்கிறாரா? அவருடைய பிரியத்தின்படி. அவர் நம்ம மேலே ஒரு பிரியம் வைத்திருக்கிறார். நம்ம எல்லார் மேலேயும் அவர் பிரியம் வைத்திருக்கிறார். அந்த பிரியத்தின்படி உங்களுக்கு என்ன செய்வாராம்? நன்மை செய்வார் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். பாருங்க, எப்படி நன்மை செய்ய போறாராம்? பிரியம் வைத்து, உங்க மேல பிரியம் வைத்து அவர் நன்மை செய்ய விரும்புகிறவராய் இருக்கிறார். பிரியமாய் இருக்கிறார். உங்க மேலே என் மேலேயும் கர்த்தர் எப்படி இருக்கிறார்? பிரியமாய் இருக்கிறார். தானியேலை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது பார்த்தீங்களா? தானியேலை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே என் கட்டளை வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்களேன், அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு ரீசனை சொல்லி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லி சொல்லுகிறார். ஆமேன். பாருங்களேன், அப்போ நம்ம ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாறிவிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனே என்ன செய்யுமா? கட்டளை தேவன் வெளிப்படுத்தி விடுவார். ஆமேன். அவ்வளோ பிரியம் வைத்திருக்கிறார் நம்ம மேலே ஆண்டவர். அப்போ அவ்வளோ பிரியம் அவர் நம்ம மேலே வைக்கணும் அப்படின்னா நம்ம பக்கம் இருந்தும் தானியேலை போல நம்ம அந்த பேரை வாங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆமேன். அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தை நம்மளை குறித்து வரணும். நீ எனக்கு மிகவும் பிரியமானவள், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிடுற வார்த்தை வர வேண்டும். அப்படி வரணும்னா நம்ம பக்கம் இருந்து ஒரு கிரியை இருக்க வேண்டும். அப்படிதானே? என்ன கிரியை எதிர்பார்க்கிறார் பெருசா ஆண்டவர்? வேற ஒன்றும் எதிர்பார்க்கல. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறது தான் முதலாம் கற்பனையாக கொடுத்திருக்கிறார். அவரிடத்துல நீங்க அன்பு கூர்ந்தீங்கன்னா, நான் அன்பு கூர்ந்தேன்னா அவருக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுவோம். ஆட்டோமேட்டிக்காக அவர் அன்பு கூற ஆரம்பித்தோன்னா அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிவோம் தானே? அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம் தானே? ஒருத்தரை அதிகமாக நம்ம நேசிச்சா என்ன செய்கிறோம்? அவங்க சொல்றதெல்லாம் கேட்குறோம். அப்போ அதே போல தான் அவரை நீங்கள் அன்பு கூர்ந்தீங்கன்னா அவர் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அவர் சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இன்னும் பிரியமானவர்களாக என்ன செஞ்சிருவீங்க? அவருக்கு மாறிடுவீங்க. மிகவும் பிரியமானவர்களாக அவருக்கு மாறிவிடுவீர்கள். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார்னா, இப்படி பிரியமானவர்களாக நீங்கள் அவருக்கு மாறும்போது அவர் அவரது பிரியத்தின்படி உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாவற்றையும் என்ன செய்வார்? அவரே முன்னின்று என்ன செய்வார்? எல்லாவற்றையும் செய்வார். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்னென்ன நன்மை தேவையோ அதெல்லாம் கர்த்தர் செய்து முடிப்பார். ஏன் தெரியுமா? நீங்கள் அவருக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுகிறீர்கள். அப்படி மாறுகிற பட்சத்தில் கர்த்தர் இப்படி தான் உங்களை நடத்துவார். இந்த பாதையில தான் உங்களை நடத்தி உங்களை ஆச்சரியப்படுத்துவார், சந்தோஷப்படுத்துவார், உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். ஆமேன். ஏன்னா அவர் உங்கள் மேலே பிரியம் வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, நீங்களும் உங்கள் பிரியத்தை அவர்கிட்ட அதிகமாக காண்பிக்கிறீர்கள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவருக்கு மிகவும் பிரியமானவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் அவரே செய்து அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்துவார், உங்களையும் சந்தோஷப்படுத்துவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. அப்பா, உமது பிரியம் எங்கள் மேலே இருக்கும்படியாக நாங்களும் ஆண்டவரே உம்மிடத்துல முழு ஆத்துமாவோடும் பலத்தோடும் ஆண்டவரே இசப்பா முழு இருதயத்தோடும் உம்மில் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்க. அன்பு கூர்ந்து உமக்கு செவி கொடுத்து ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன்படி வாழ்ந்து உமக்கு பிரியமானவர்களாக நாங்கள் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.